ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஸ்ருதிகா வந்து bigboss வீட்டில் அவங்களோட தம்பியை பற்றின ஃபுல் டீட்டெயிலு A to Z எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அவர் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு, அவங்க வச்சுருக்க பைக்கு, காரு, காருக்குள்ளே என்ன பண்ணுவார், என்ன வச்சுருக்காருன்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அவனோட கல்யாணத்துக்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஆனால் பொண்ணு மட்டும் கிடைக்கவே இல்லை. இன்னும் நாங்களும் தேடுறோம், பட் பொண்ணை எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுற விஷயத்தையும் அவங்க வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக எடுத்து சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அவங்க அம்மா பற்றி சொல்கிறாங்க. நான் சும்மாவே bigboss வீட்டுக்கு வர்றது எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதில் இவனை பற்றி வேறு சொல்லிடுறேன், வெளியே போனோன்னே எனக்கு பயங்கர லெக்சர் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்க சாகத் வந்து ஸ்ருதிகாட்ட அவங்க தம்பியை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதை சம்மந்தப்படுத்தி வியூவர்ஸ் எல்லாமே அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்கிறாங்க. சாகத்தையும் அவரோட தம்பியையும் கனெக்ட் பண்ணி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து சாகத் சொன்னாங்க, நான் வந்து ஓரளவு நான் எல்லாத்தையும் நான் சம்பாரித்து வச்சுட்டேன், இனிமேல் எனக்கு சாதிக்க வேண்டியது எதுவும் இல்லை, சாதிச்சிட்டேன், இனிமேல் வர்றதை மட்டும் பண்ணிவிட்டு இருந்துக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வச்சு இவங்க தம்பிக்கு இவங்களை முடிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸே வந்து எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது நிஜமாக இருக்கா இல்லையா என்ன ஏதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.